السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய கிருபையால் ஜும்ஆ என்ற கடமையான வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தூய நோக்கத்தோடு இங்கு திரளாக ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, இறை மறுப்பாளர்கள், நயவஞ்சகர்கள் இவர்களை பற்றி ஒரு மூமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களை பொறுத்தவரையில் மூமின்களுக்கு எப்போதுமே எதிரிகளாகத்தான் இருப்பார்கள். அந்த பகைமை உணர்வோடு தான் இருப்பார்கள். இது முற்காலத்திலும் சரி, இனி வரப்போகின்ற காலமாக இருந்தாலும் சரி, இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்ற அந்த சிந்தனையோடு ஒரு மூமின் தன்னுடைய நம்பிக்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அன்புள்ளவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன் சென்ற நபிமார்களுடைய வரலாற்று சம்பவங்களை திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலத்தில் இறை மறுப்பாளர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லும்போது, உண்மையில் அவர்களிடத்தில் நடந்த அந்த முறை தவறான முறை. அல்லாஹுடைய வஹி செய்தியை சொல்லும் போதெல்லாம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்கு சொன்னார்கள் என்றால், காலு ல இல்லம் தன்தஹி யா நூஹ் ல தகூனன்ன மினல் மர்ஜூமீன். நூஹே, நீங்கள் இதிலிருந்து விலகி விடாவிட்டால் நாங்கள் கல்லெறிந்து கொள்வோம், கல்லெறியப்பட்டவர்களாக நீங்கள் ஒரு ஆளை ஆகிருவீங்க அப்படின்னு அந்த மக்கள் சொன்னார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய பகைமை உணர்வு இருந்தது. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் அவன் அவர்களுடைய அணியிலே எதிர் அணியிலே இருந்தார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியாவது ஈமான் பக்கம் Islam த்தின் பக்கம் வருவதற்கு அழைப்பு கொடுத்தார்கள். ஆனால் செவி சாய்க்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த எதிரிகளை கடலிலே மூழ்கடித்து விட்டான். இந்த மூழ்கடித்ததற்கு பிறகு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், என் ரப்பே, என்னுடைய மகன் அவன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் அப்படின்னு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பரிந்துரையை அல்லாஹ் ஏற்கவில்லை, மறுத்துவிட்டான். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? கால யா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக் இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ் ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்ம் இன்னி அஇதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன். நூஹே, நிச்சயமாக அவன் உங்களுடைய மகன் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது. ஏனென்றால் அவனிடத்திலே நற்செயல் இல்லை. எனவே எதை பற்றியுள்ள ஞானம் உன்னிடத்திலே இல்லையோ அதை என்னிடத்திலே கேட்க வேண்டாம். நிச்சயமாக நான் நீங்கள் அறியாமை இருப்பதிலிருந்து உங்களை எச்சரிக்கை செய்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு மகனே கிடையாது, உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவனே இல்லை. காரணம் என்ன? அவன் குஃப்ரிலே இருந்தான், அல்லாஹ்வுக்கு எதிரியாக இருந்தான். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவனாக இருக்க மாட்டான் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். அன்பானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதிலிருந்து ஒதுங்கி விட்டார்கள். அல்லாஹுடைய கட்டளையை அவர்கள் எடுத்து நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு பிறகு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டு வைக்கவில்லை, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டு வைக்கவில்லை. அந்த இறை மறுப்பாளர்கள், இந்த இறை மறுப்பாளர்களுடைய குணம் எப்படி இருந்தது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். ஒத்தில்க ஆதுன் ஜஹது பி ஆயாத்தி ரப்பிஹிம் வ அஸவ் ருசுலஹு. இந்த ஆது சமூகம் தங்களுடைய ரப்பு வசனங்களை எல்லாம், ரப்புனுடைய வசனங்களை எல்லாம் மறுத்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்களையும் பின்பற்றாமல் இருந்தார்கள். இப்படி மிகப்பெரிய அதாவது தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள் இறை தூதர்களுக்கு. எனவே அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த மக்கள் விட்டு வைக்கவில்லை. அவருடைய பகைமை உணர்வு தொடர்ந்துதான் இருந்தது. இப்படியே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்களை கொல்வதற்கு திட்டமிட்டார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் நாம் அழித்து விடுவோம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தார்கள். காலு தகாசமு பில்லாஹி லனுபையி தன்னஹு வ அஹ்லஹு சும்ம லனகூலன்ன லி வலியிஹி மா ஷஹித்னா மஹலிக வ மஹலிக அஹ்லிஹி வ இன்னா லசாதிகூன். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தில் இருந்த இறை மறுப்பாளர்கள் எப்படி சத்தியமிட்டார்கள் என்றால், அல்லாஹ்வை கொண்டு சத்தியமிட்டார்கள். நாம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் இரவோடு இரவாக நாம் முடித்து விடுவோம். பிறகு அவருடைய அந்த நபியினுடைய சாலிஹ் நபியினுடைய பொறுப்புதாரி இடத்துல நாம் சொல்லிவிடுவோம், எங்களுக்கு தெரியாதே, நாங்கள் அந்த சம்பவ இடத்திலேயே இல்லையே என்று நாம் சொல்லிவிடுவோம், நாம் உண்மையாளர்களாக நடந்து கொள்வோம். இப்படி அவர்கள் அல்லாஹுவை கொண்டே சத்தியமிட்டார்கள் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஷுஐபு நபி எடுத்துக்கொண்டால் அவர்களோடு இருந்த இறை மறுப்பாளர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான். பெருமை அடித்துக்கொண்டு பெரிய பெரிய பிரமுகர்கள் சொன்னார்களாம், லனுஹ்ரிஜன்னக யா ஷுஐபு வல்லதீன ஆமனு மஅக மின் கரியத்தினா அவு லதஊதுன்ன ஃபீ மில்லத்தினா. ஷுஐபே, உங்களையும் உங்களை நம்பிக்கை கொண்ட மக்களையும் எங்களுடைய இந்த ஊரிலிருந்து வெளியேற்றுவோம், அல்லது நீங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் திரும்பி வந்து விட வேண்டும் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த அந்த மக்கள் இவ்வாறு சொன்னார்களாம்.
இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் கல்லால் எறிந்து சாலிஹ் ஷுஐபு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட கொல்வதற்கு திட்டமிட்டார்கள். ஒரு தடவை இப்படி சொன்னார்கள், வலௌலா ரஹத்துக லரஜம்னாக்க உமா அந்த அலைனா பி அசீஸ். ஷுஐபே, உங்களுக்கு மட்டும் குடும்பம் இல்லைன்னு சொன்னா நாங்கள் கல்லால் எறிந்து எப்போதே நாங்கள் கொன்றிருப்போம், நீங்கள் எங்களிடத்துல ஒரு பெரிய கண்ணியத்திற்குரிய ஆளு கிடையாது என்று நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த எதிரிகள் சொன்னார்கள். இதெல்லாம் என்ன நமக்கு சொல்கிறது என்றால், இறை மறுப்பாளர்கள், இறைவனை மறுக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய நிலை இப்படி இருக்கும் என்பதை ஒரு மூமின் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இது முற்காலத்திலும் சரி, இனி பின்னால் வரக்கூடிய காலங்களிலும் சரி. ஃபிரௌன் எப்படிப்பட்ட எதிரி? மூமின்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக திகழ்ந்தான். எந்த அளவுக்கு அவனுடைய அந்த பகைமை உணர்வை கொட்டினான் என்றால், இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து சொன்னான், ல உகத்தி அன்ன ஐதியக்கும் அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃப் சும்ம ல உசல்லிபன்னக்கும் அஜ்மஈன். உங்களுடைய கைகளையும் உங்களுடைய கால்களையும் மாறுபட்டு நான் துண்டித்து விடுவேன். அதாவது ஒரு பக்கம் கை, அது மாறு பக்கம் காலு, இப்படி மாறுகை மாறுகாலை நான் நிச்சயமாக துண்டித்து விடுவேன். மட்டுமல்ல, உங்கள் அனைவரையும் நான் சிலுவையில அறைந்து தொங்க விட்டு விடுவேன் என்று ஃபிரௌன் இப்படி மூமின்களை பார்த்து பேசினான். ஆனாலும் இதை கேட்ட இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய ஈமானிலே உறுதியாக இருந்தார்கள், பொறுமையோடு இருந்தார்கள் என்ற செய்தி நாம் பார்க்கிறோம். அதே போன்ற அன்புள்ளவர்களே, பனு இஸ்ரவேலர்களை சார்ந்த குஃபார், இறை மறுப்பாளர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அதை அல்லாஹ் சொல்லும்போது நபிமார்களை கொலை செய்து விட்டார்கள். அந்த அளவுக்கு கொலையே செய்தவர் அந்த பனு இஸ்ரவேலருடைய இறை மறுப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த அளவிற்கு துன்புறுத்த முடியுமோ அந்த அளவிற்கு துன்புறுத்தினார்கள். ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி கேட்டார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், வஇத் கால மூசா லிகௌமிஹி யா கௌம் லிம துஅதூனனி வகத் தஅலமூன அன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும். என்னுடைய கூட்டமே, என்னுடைய கூட்டமே, நிச்சயமாக நான் அல்லாஹுடைய தூதராக இருக்கின்றேன் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு எனக்கு நீங்கள் தொல்லை கொடுக்கிறீர்களே என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படியும் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் என்பதை தெளிவாக விளங்கிக்கிட்ட அவர்களை துன்புறுத்தினார்கள். அந்த அளவுக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய மக்கள், எதிரிகள், இறை மறுப்பாளர்கள் தொல்லை கொடுக்கும் போதெல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிந்தனை அவர்களுக்கு வந்துவிடும். உடனே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துஆ செய்து விடுவார்கள். எப்படி சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ரஹிமல்லாஹு மூசா, அல்லாஹ் மூசாவுக்கு அருள் செய்யட்டும். லக்கத் ஊதிய பி அக்ஸர மின் ஹாதா, இதைவிட நான் அனுபவிக்கின்ற இந்த வேதனையை விட மிகப்பெரிய வேதனையெல்லாம் அனுபவித்தார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் ஃபஸபர, பொறுமையோடு இருந்தார்கள். அப்படிப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்வார்களாம். அப்போ அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதனையே கடுமையான வேதனை கொடுப்பார்கள். அந்த வேதனையின் போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இதை விட மிகப்பெரிய வேதனையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுபவித்திருக்கிறார்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பனூ இஸ்ரவேலர்களில் இறை மறுப்பாளர்கள் தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியே இறை மறுப்பாளர்களுடைய குணங்கள், அவர்களுடைய சிந்தனைகள், பகைமை உணர்வுகள் இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். அதே மாதிரி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தன் பக்கம் உயர்த்தி கொண்டான். இறுதியாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு வைத்தார்களா? இறை மறுப்பாளர்கள், இறைவனை மறுத்தவர்கள், இணை வைப்பாளர்கள் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது நபியாக அனுப்பப்பட்டார்களோ அதற்கு பிறகு உடனடியாக இணை வைப்பாளர்கள் அவர்களை பொய்ப்பித்து விட்டார்கள். ஒன்றாக இருந்து வாழ்ந்து புகழ்ந்து எல்லாம் சொல்ல இப்படி ஒரு காலம் நகர்ந்ததற்கு பிறகு அவர்களுடைய நபித்துவம் பட்டம் கிடைத்ததற்கு பின்னால் அப்படி அவர்களை பொய்ப்பித்து விட்டார்கள். அவர்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை எடுத்து நடக்கிறார்களோ அவர்களையும் துன்புறுத்த ஆரம்பித்து விட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சுப்ஹானல்லாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சும்மா விட்டார்களா?
சுடு மணலிலே அவர்களை அப்படியே இழுத்து சென்று பந்து விளையாடினார்கள் நபி பிலால் அலை பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை. அந்த அளவிற்கு துன்புறுத்தப்பட்டார்கள். ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்ட வேதனை! அவர்களுடைய மேனியில சூடு சூடு வைத்தார்கள். அந்த சூடு வைக்கும் போதெல்லாம் அவர்களுடைய மேனி இருந்த சதை உருகி நீராக வடிந்தது. அந்த அளவுக்கு கடுமையான முறையில துன்புறுத்தப்பட்டவர்கள் ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு. அவர்களை விட்டு வைத்தார்களா? சுமையா ரதியல்லாஹு அன்ஹா, அவர்களுடைய கணவர் யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு, இவர்களுடைய மௌத்தே அந்த வேதனையில தான் முடிந்தது. குடும்பமே, கணவரும் மனைவியும் எல்லாம் குடும்பமாகவே சேர்ந்து அந்த வேதனையில தான் மரணமே அவர்களுக்கு வந்தது என்று சொன்னால், உண்மையில் அந்த அளவிற்கு இறை மறுப்பாளர்களுடைய பகைமை உணர்வு மிக கடுமையாகவே இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி கிண்டல் செய்தார்கள். அவர்களை மஜ்னூன் என்று சொன்னார்கள், பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். எந்த மக்கள் அவர்களை நேர்மையாளர், வாய்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்றெல்லாம் வாழ்நாள் முழுக்க அவர்களை சொல்லிக் கொண்டு வந்தார்களோ, நபித்துவ பட்டம் எப்போது கிடைத்ததோ அதற்கு பிறகு தலைகீழாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூனியக்காரர் என்றும் குறிகாரர் என்றும் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, அடிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அவர்களை அடிக்கவும் செய்தார்கள், துன்புறுத்தினார்கள், ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியேற்றினார்கள். ஒரு கட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொந்த ஊரு, தாய் மண்ணு மக்கமா நகரத்திலே இருக்க முடியாத சூழ்நிலை. அந்த நேரத்தில் கவலையோடு அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்கள். சொந்த ஊரை பார்த்து பேசினார்கள். சொந்த ஊரை பார்த்து பேசினார்கள். யா மக்கா லவ்லா அன்ன கௌமகி அஹ்ரஜூனி மா ஹரஜ்து. மக்காவே, உன்னுடைய சமூகம் மட்டும் என்னை ஊரை விட்டு விரட்டி இருக்காவிட்டால் நான் இந்த ஊரை விட்டு போயிருப்பேனா என்று சொல்லி அழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரை விட்டு போனான். அந்த அளவுக்கு ஒரே காரணம் Islam, ஈமான், அல்லாஹ், ஒரே ஒரு இறைவன் அல்லாஹ் மட்டுமே என்று சொல்வதால் மட்டுமே தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்தித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை காப்பாற்றி கொண்டே இருந்தான், காப்பாற்றினான். அது அல்லாஹ் சொல்லும்போது, வஇத் யம்குர் பிகல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுக்ரிஜூக.
வயம்குரூன வயம்குருல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். நபியே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள், உங்களை அவர்கள் எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்தார்கள். உங்களை அவர்கள் சிறை பிடிக்கவோ, உங்களை அவர்கள் கொலை செய்யவோ, உங்களை இந்த இடத்திலிருந்து ஒரேடியாக வெளியேற்றவோ அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தார்களே, நானும் சேர்ந்து அவர்களோடு சூழ்ச்சி செய்தேனே. அல்லாஹ்வாகிய நான் சூழ்ச்சி செய்பவர்களில் சிறந்தவன். இதை நினைத்து பாருங்கள். எந்த மக்காவிலிருந்து விரட்டப்பட்டார்களோ அதே மக்காவிலிருந்து வெற்றி கொண்டு பிறகு வந்தார்கள் உள்ளே. உங்களை ஒரேடியாக வெளியேற்ற முடிந்ததா? இல்லையே. எனவே தான் உங்களை வெளியேற்றவோ சிறை பிடிக்கவோ உங்களை கொலை செய்யவோ அவர்கள் திட்டமிட்டாலும் சூழ்ச்சி செய்தாலும் அவர்களுக்கு எதிராக நான் சூழ்ச்சி செய்தேனே முஹம்மதை, இதை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அன்பானவர்களே, இதே போலத்தான் யூதர்கள் யூதர்கள் யகூதிகள் அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளர், அவர்கள் கொண்டு வந்த வேதம் உண்மையானது, சத்தியமானது என்பதை அறிந்தும் பொய்ப்பித்து கொண்டே இருந்தார்கள், தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு தொல்லை கொடுத்தார்கள்? வேதத்தை பற்றி அவர்கள் தெரியாதா? அல் குர்ஆனை பற்றி தெரியாதா? தௌராத்தை பற்றி தெரியாதா? எல்லாம் தெரியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்கள் தெரிந்து இருந்தும் கூட அவர்கள் நிராகரிக்கிறார்கள். குர்ஆன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தௌராத், இன்ஜீல் அதையெல்லாம் உண்மைப்படுத்தக்கூடியதாகத்தான் இந்த குர்ஆன் இருக்கிறது. இதை அவர்கள் அறிந்து இருந்தும் நிராகரிக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அவர்களுக்கு எப்படி விளங்கும், எந்த அளவுக்கு அவருடைய விளக்கம் இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லும்போது, அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஹும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. நாம் அவர்களுக்கு கொடுத்த அந்த வேதம் எப்படிப்பட்டது என்றால், அவர்கள் யூதர்கள் தங்கள் தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை எப்படி அவர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வார்களோ, சந்தேகமே இல்லாமல், நாம் பெற்ற பிள்ளைகள் தான், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான், அதுல சந்தேகமே இருக்காதே, அப்படி இந்த வேதத்தை அவர்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இன்ன ஃபரீகம் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன். ஆனாலும் அவர்களில் ஒரு கூட்டம் இது தெரிந்து கொண்டே, இது சத்தியம் என்பதை, உண்மை என்பதை புரிந்து கொண்டே மறைக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்கிறான். எனவே தான் அன்புள்ளவர்களே, மதீனாவிலே யூதர்கள் கடுமையான முறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் நபித்தோழர்களுக்கும் கடுமையான முறையிலே தொல்லை கொடுத்தார்கள். அங்குதான் யுத்தங்கள் நிறையவே நடந்தன.
அப்படிப்பட்ட கடுமையான பகைமை உணர்வை வெளிப்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு அந்த ஹைபரில் அவர்களுக்கு விஷம் கொடுக்கப்பட்டது. உணவிலே விருந்துக்கு அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் விருந்திற்காக அழைத்து விஷத்தை கொடுத்து இருக்கிற அவ்வளோ பெரிய வந்த அவ்வளோ பெரியும் கொலை செய்து விட வேண்டும், இதோடு அவர்களை முடித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு யூதர்கள் இப்படி சதி செய்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம் வரலாற்றில். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷத்தை சாப்பிட்டதால் அதனுடைய வேதனையை அவர்களுடைய மூத்து வரைக்கும் அது தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ வேதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். தாயிஃபில், மதீனாவில் எவ்வளோ வேதனைகள், போரில் பல் உடைக்கப்பட்டார்கள், தாயிஃபில் துரத்தப்பட்டார்கள், சிறுவர்களால் கல் வீசப்பட்டார்கள். இப்படியெல்லாம் நம்ம தெரிந்திருக்கிறோம், எவ்வளோ பெரிய வேதனை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உங்களுடைய வாழ்நாளில் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எந்த வேதனையை அனுபவிச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, கடைசி வரைக்கும் நான் இப்போ அந்த மூத்து வரைக்கும் அந்த வேதனையை உணர்றேன்னு சொன்னாங்க. எந்த வேதனை? அந்த நஞ்சு அடங்கிய உணவை நான் சாப்பிட்டேனே, அது தொண்டைக்குள்ளே கூட போகலை, தொண்டைக்குள்ளே தான் இருக்குது, வெளியே எடுத்துட்டாங்க, ஆனால் அந்த வேதனையை நான் இப்போ உணர்றேன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது இந்த பூமியில இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக சதி திட்டம் செய்தவர்கள் யூதர்கள் என்பதை நாம் இங்கு கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புள்ளவர்களே, அந்த பகைமை உணர்வு நிரந்தரமாக இனியும் இருக்கும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஏற்கனவே நடந்து முடிந்த வரலாறாக இருந்தாலும் இனியும் அப்படி தொடரும், மூமின்களுக்கு பகைமை உணர்வோடு தான் எதிரிகள் இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களை பற்றியும் இறை மறுப்பாளர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்கிறான். இன்னல் காஃபிரீன கானூ லக்கும் அதுவம் முபீனா, நிச்சயமாக இறை மறுப்பாளர்கள் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாகத்தான் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று ஒத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாபி லவ் யருத்தூனக்கும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரா, நீங்க ஈமான் கொண்டதற்கு பிறகு திரும்ப நீங்கள் பழைய மார்க்கத்திற்கு வந்துவிட வேண்டும் என்றுதான் அவர்கள் பெரும்பாலும் ஆசைப்படுகிறார்கள். என்ன காரணம்? ஹசதம் மின் ஐந்தி அன்ஃபுசிஹிம், அவர்களிடத்தில் இருந்த பொறாமையின் காரணமாக, பொறாமையின் காரணமாக நீங்க எப்படியாவது திரும்பி வந்துவிட வேண்டும், அந்த Islam த்துல ஈமான்ல நிலைத்திருக்க கூடாது என்பதை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டேதான் இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதே மாதிரி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, வலன் தர்லா அன்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், யூதர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றி மாறும் வரை அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எப்படி சொல்றான் பாருங்க அல்லாஹ்.
நீங்க எப்போ யூதர்களாக கிறிஸ்தவர்களாக நீங்க மாறுறீங்களோ அதுவரையும் உங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், பொருந்திக் கொள்ளவே மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதே மாதிரி இரட்டை வேடத்தோடு நடப்பார்கள். எப்படிப்பட்ட நிலை? உங்களோடு வந்தால் ஆ நான் உங்களோடு தான் இருக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் பின்னால் போனால், தனிமையில் அவர்கள் போனால் உங்களின் காரணமாக அவர்கள் கோபம் உச்சக்கட்டத்தில் ஏறி விரல் நுனிகளை கடித்து கொண்டு இருப்பார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஒய்தா லகூக்கும் காலு ஆமன்னா ஒய்தா ஹலோ அல்து அலைக்குமுல் அனாமில மினல் கைர். அவர்கள் உங்களை சந்தித்தால் ஆமாம் நாங்களும் உங்களுடைய வேதங்களை நம்புகிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் பின்னால் போனால் உங்களுடைய கோபத்தின் காரணமாக, உங்கள் மீதுள்ள கோபத்தின் காரணமாக விரல் நுனிகளை கடித்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட நிலை அல்லாஹ் சொல்கிறான், குல் மூத்து பி கைதிக்கும், உங்க கோபத்தை நீங்களே கொண்டு நீங்களே அழித்து போங்க அப்படின்னு நபியை நீங்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர், நிச்சயமாக அல்லாஹ் உள்ளங்களை சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அடுத்தது அவர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதையும் அல்லாஹ் சொல்றான், இன் தம்சஸ்கும் ஹசனத்துன் தசுஹும், உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்தால், மூமின்களாகிய உங்களுக்கு நல்லது நடந்தால் அவர்களுக்கு அது வேதனையை தரும் உள்ளத்துல. ஒயின் துசிபுக்கும் செய்யத்துன், உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நடந்தால், துன்பம் ஏற்பட்டால் எஃப்ரஹூ பிஹா, அதை கொண்டு ரொம்ப சந்தோஷம் அடைவார்கள். இதுதான் அவர்களுடைய குணங்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல, இனியும் இப்படித்தான் தொடரும். யகூலூன பி அஃவாஹிம் மா லைஸ ஃபீ குலூபிஹிம், அவர்கள் வாய்களால் பேசுவார்கள், உள்ளங்களில் அது வந்தது கிடையாது என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு நயவஞ்சகர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்கிறான். எனவே ஹுமுல் அதுவு ஃபஹ்தர்ஹும், அவர்கள் எதிரி, அவர்கள் மூமின்களுக்கு எதிரியானவர்கள். ஃபஹ்தர்ஹும், நீங்க அவர்களோடு எச்சரிக்கையாக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சொல்கிறான். எனவே ஒரு மூமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எதிரிகள், அல்லாஹுவை நிராகரித்தவர்கள் எதிரிகள், அல்லாஹுக்கு எதிரியா எதிரியாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் எப்போதும் அப்படித்தான் இருப்பார்கள். இதில் நம்ம நம்பிக்கை ஈமான் இருக்க வேண்டும். இது நம்பிக்கை சார்ந்தது. இந்த அகீதா, இந்த நம்பிக்கை நமக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். இப்படித்தான் முன்னாலும் இருந்தார்கள், பின்னாலும் இருப்பார்கள். இதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். அதில் சமரசம் இருக்கக்கூடாது, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. நம்முடைய கொள்கையில் நம்ம கரெக்டாக நம்ம நடக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற பக்குவ நிலையை எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி இத்தோடு எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.